வணக்கம். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதியில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவி அறுசுவை விருந்து. தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவொற்றியூர் சன்னதி தெருவில் அமைந்துள்ள திராவிட முன்னேற்றக் கழக பகுதி அலுவலகத்தில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவருமான திமு தனியரசு நிகழ்ச்சி ஏற்பாட்டில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். சுதர்சனம் MABL தலைமையில் நடைபெற்ற விழாவில் திராவிட முன்னேற்றக் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான RS Bharathi கலந்து கொண்டு கழக கொடி ஏற்றி கேக் வெட்டியும் மற்றும் தமிழகம் சார்பில் தேசிய அளவில் ரக்பி போட்டிக்கு தேர்வான நமது திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த பிரதீஸ்வரன் என்ற வீரருக்கு ரூபாய் 20,000 நிதியுதவி வழங்கியும், தூய்மை பணியாளர்கள் சுமார் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள், புடவை மற்றும் வேஷ்டி சட்டை முதலிய நலத்திட்ட உதவி மற்றும் மதிய உணவு வழங்கினார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான KP Shankar, Thiruvottiyur தொகுதி பொறுப்பாளரும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மீனவரணி அமைப்பாளருமான ஆரம்பாக்கம் கே. ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ். கணேசன், கிழக்கு பகுதி அவைத்தலைவர் RC Asaithambi, பகுதி துணை செயலாளர் MV Kumar, RS Sampath, K. Prabhavathi, பொருளாளர் ரா. குமரேசன், தலைமை செயற்குழு உறுப்பினர் we. Ramanathan, Chennai வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன், ஜி. சந்திரபோஸ், மாநில சட்டத்துறை துணை செயலாளர் பொதுக்குழு உறுப்பினர்கள் TA Raj, P. சாந்தி பக்தன், மேற்கு பகுதி துணை செயலாளர் குமரவேல், பொருளாளர் வஜ்ரவேல், அரசு வழக்கறிஞர் எஸ். பொன்னிவளவன், வட்டக்கழக செயலாளர்கள் தா. கார்த்திகேயன், TCV Manikandan, ML Saravanan, Kuruthu C. Munusamy, Kavi Sathishkumar, cable TV M. Raja, R. Chandar, Eka Karthikeyan, 1வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வட்டக்கழக செயலாளர் மு. சிவகுமார், மாவட்ட பிரதிநிதிகள் S. Bhaskar, R. Rajinibabu, ஓய் Nandivarman, DTM Babu, PS Silas, V. Palanivel, மா. ஜெயராமன், ஆர். டில்லி, ஆ. அப்துல் சலீம், கே. கார்த்திகேயன், மா. எத்திராஜ், ப. சந்தானகிருஷ்ணன், ஆர். தினேஷ்குமார், முருகா, எஸ். ஆறுமுகம் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட, பகுதி, வட்ட அணிகளின் நிர்வாகிகள், பாக முகவர்கள், கழக மூத்த முன்னோடிகள், கழக தோழர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.